வணக்கம். மேஷம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. ராகு உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 12வது வீட்டில் இருக்கிறார். நீங்கள் காபி அல்லது டீயை விரும்புபவராக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு கோப்பைக்கு மேல் உட்கொள்வது இந்த வாரம் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். குறிப்பாக இதய நோயாளியாக இருந்தால் காபி குடிப்பதை தவிர்க்கவும். இல்லையெனில் நீங்கள் மருத்துவரிடம் செல்ல வேண்டியிருக்கும். கடந்த காலத்தில் நீங்கள் ஏதேனும் பணத்தை முதலீடு செய்திருந்தால் இந்த வாரம் உங்கள் பிரச்சனைகளுக்கு அது முக்கிய காரணமாக இருக்கலாம். ஏனெனில் இதனால் உங்களுக்கு நிதி இழப்பு ஏற்படலாம். எனவே நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காமல் மிகவும் யோசித்து எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த வாரம் குடும்ப வாழ்க்கையின் அடிப்படையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்பதை நிரூபிக்கலாம். ஏனெனில் குடும்பத்தில் புதிய வாகனம் வாங்குவதால் வீட்டுச் சூழலில் அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டாகும். இதனுடன் வீட்டில் உள்ள எந்த உறுப்பினரும் திருமணமானவராக இருந்தால் அவர்களின் திருமணம் உறுதியானதும் நீங்கள் நல்ல உணவுகளை உண்ணும் வாய்ப்பை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டு வேலைகளில் தீவிரமாக பங்கேற்பீர்கள். இதன் காரணமாக நீங்கள் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களிடையே மதிக்கப்படுவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் நீண்ட தற்பெருமைகளைச் செய்யாமல் உங்கள் இலக்குகளை நோக்கி அமைதியாகச் செல்ல வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள் மற்றும் வெற்றியை பெறுவதற்கு முன்பு உங்கள் அட்டைகளை அனைவருக்கும் வெளிப்படுத்த வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்கள் தங்கள் உடல்நிலையில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். இதனுடன் ஆரோக்கியமாக இருக்க அவ்வப்போது சீரான உணவை எடுத்துக்கொள்வதோடு உங்கள் அன்றாட வழக்கத்தை மேம்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் உடல் நலக்குறைவு காரணமாக உங்கள் கல்வியை பெறுவதற்கான வேகம் தடைப்படலாம். இதன் காரணமாக வரவிருக்கும் எந்தவொரு தேர்விலும் நீங்கள் விளைவுகளை சுமக்க வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து வியாழன் உங்கள் முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு அற்புதமாக தோன்றலாம். ஆனால் இந்த வாரம் சில சமீபத்திய சம்பவங்களால் நீங்கள் சோகமாகவும் சோகமாகவும் இருப்பீர்கள். பணத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டாலும் உங்கள் பணத்தை அலட்சியமாக செலவழித்து வருகிறீர்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்த வாரம் உங்கள் கடந்த கால தவறுகளின் விளைவுகளை நீங்கள் அனுபவிக்க நேரிடலாம்.
ஏனென்றால் இந்த நேரத்தில் நெருங்கிய உறுப்பினர் பணம் கேட்கும்போது இதுபோன்ற பல சூழ்நிலைகள் எழும். ஆனால் அவரிடம் கொடுக்க உங்களிடம் எதுவும் இருக்காது. இதன் காரணமாக அவர்களுக்கும் உங்கள் உறவுக்கும் இடையே இடைவெளி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். இந்த வாரம் உங்கள் குடும்பத்திற்கான உங்கள் பொறுப்புகளை புரிந்து கொண்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளுக்கு தேவையான முன்னுரிமை அளிப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் நீங்கள் ஒரு பங்காளியாக மாறுவது நல்லது. இதன் மூலம் நீங்கள் அவர்களைப் பற்றி உண்மையிலேயே அக்கறை கொண்டிருப்பதாக அவர்கள் உணருவார்கள். மேலும் அவர்கள் உங்களிடம் தங்கள் கருத்துக்களை வெளிப்படையாக வெளிப்படுத்துவார்கள். இந்த வாரம் பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிபவர்களுடன் உங்களின் கடந்த கால சச்சரவுகள் அனைத்தையும் முடித்துக் கொண்டு அவர்களுடனான உறவை மேம்படுத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். இது உங்கள் இமேஜுக்கு நன்மையை மட்டும் தராது, அவ்வாறு செய்வதன் மூலம் எதிர்காலத்தில் உங்கள் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உங்கள் கடின உழைப்பைக் கண்டு உங்கள் பெற்றோர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இதன் விளைவாக அவர்களிடமிருந்து புதிய புத்தகம் அல்லது மடிக்கணினியை பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இதன் காரணமாக முன்பை விட அதிக கவனத்துடன் உங்கள் படிப்பை மேற்கொள்ள முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. நீங்கள் ஏதேனும் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வாரம் உங்கள் உடல்நிலை சீராக இருக்கும். இருப்பினும் சில காரணங்களால் நீங்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் காரணமாக நீங்கள் சில சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை உணர்வீர்கள். எனவே எந்தவொரு பயணத்தையும் தவிர்க்கவும் உங்கள் உடலுக்கு அதிகபட்ச ஓய்வு கொடுக்கவும் நல்லது. குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் அல்லது செயல்பாடுகளை ஏற்பாடு செய்ய முடியும். அதில் நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். உங்கள் சந்திரன் ராசியில் இருந்து நான்காவது வீட்டில் கேது இருப்பதால் உங்கள் நிதிநிலை மோசமடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் உங்கள் மன அழுத்தமும் அதிகரிக்கும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் மீது கோபப்படுவீர்கள். ஏனென்றால் உங்கள் குடும்பத்தின் குறுக்கீடுகளால் உங்கள் சொந்த வழியில் உங்கள் வாழ்க்கையை வாழ முடியவில்லை என்று நீங்கள் உணர்வீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் இந்த விஷயத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் கூட உங்கள் இயல்பு சற்றே தொந்தரவு செய்ய தோன்றும். இந்த வாரம் உங்களின் சிறப்பான பணி மற்றும் செயல்திறனைக் கண்டு உங்களுக்கு கீழ் பணிபுரியும் பணியாளர்கள் உங்களால் மிகவும் ஈர்க்கப்படுவார்கள். அவர்களின் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். அவர்களுடன் சேர்ந்து உங்கள் தொழிலை விரிவுபடுத்த நினைப்பீர்கள்.
இதன் மூலம் சந்தையில் உங்கள் பெயரையும் புகழையும் சம்பாதிக்க பல வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். கடந்த காலங்களில் கிடைக்காத வாய்ப்புகள் இந்த வாரம் கிடைக்கலாம். அதன் பிறகு மற்றவர்கள் முன் உங்கள் இழந்த மரியாதையை மீண்டும் பெற விரும்பினால் இந்த வாரம் நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். இப்போதே இதற்கான தயார்படுத்தலை தொடங்குங்கள். தேவைப்பட்டால் ஏதேனும் ஒரு நல்ல பயிற்சி அல்லது டியூஷனில் அட்மிஷன் எடுத்து உங்கள் அறிவை அதிகரிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கடகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 11வது வீட்டில் வியாழன் இருப்பதால் உடல் மற்றும் மன நலன்களுக்காக இந்த வாரம் தவறாமல் தியானம் மற்றும் யோகா செய்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் புதிய காற்றில் வீட்டை விட்டு வெளியே சென்று சில விளையாட்டு போன்ற செயல்களில் பங்கேற்கவும். இந்த வாரம் பிரார்த்தனைகள் மூலம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் மற்றும் அதிர்ஷ்டம் உங்கள் வழியில் வரும். ஏனெனில் இந்த நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் முந்தைய நாளின் கடின உழைப்பும் பலனை தரும். மேலும் உங்கள் கடன்கள் அனைத்தையும் திருப்பிச் செலுத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நகைச்சுவையான நடத்தை வீட்டில் உள்ள சூழ்நிலையை மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற உதவும். இதனுடன் வாரத்தின் பிற்பகுதியில் தொலைதூர உறவினரிடமிருந்து திடீரென்று சில நல்ல செய்திகள் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியைத் தரும். இந்த வாரம் உங்கள் தொழிலில் முன்னேறுவதற்கு வேலையில் பற்றாக்குறை இல்லாத நாட்களில் ஒன்றாக இருக்கும். ஆனால் இது இருந்த போதிலும் உங்கள் விருப்பப்படி உங்கள் யோசனைகளையும் திட்டங்களையும் பணியிடத்தில் வைப்பதில் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள். இதன் காரணமாக உங்களுக்குள் ஒருவித ஏமாற்ற உணர்வை காணலாம். இந்த வாரம் முழுவதும் உங்கள் ராசியில் பல சுப கிரகங்களின் இருப்பு மற்றும் செல்வாக்கு உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு தேர்வுகளில் மதிப்பெண்கள் பெற உதவும். அத்தகைய சூழ்நிலையில் கடினமாக உழைக்கவும், தேவைப்பட்டால் உங்கள் ஆசிரியர்களின் உதவியையும் பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. உங்கள் சௌகரியங்களை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் எப்பொழுதும் எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். இந்த வாரம் உங்களுடைய இந்த அணுகுமுறை உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்பதை நிரூபிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் கேப்ரிசியோஸ் நடத்தை உங்கள் ஆரோக்கியத்திற்கு பிரச்சனைகளை உருவாக்குவது மட்டுமல்லாமல் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையையும் வேதனைப்படுத்தும்.
இந்த நேரத்தில் நீங்கள் சமூகத்தின் பல மரியாதைக்குரிய நபர்களுடன் தொடர்பு கொள்ள முடியும். இந்த நேரத்தில் அவர்களின் பல்வேறு அனுபவங்களிலிருந்து உங்கள் உத்தி மற்றும் புதிய திட்டங்களை உருவாக்குவதை நீங்கள் காணலாம். எதிர்காலத்தில் உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் முதலீடு செய்ய இது உதவும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால் உங்கள் வீட்டில் சில மாற்றங்களால் இந்த வாரம் உங்களுக்கு அன்புக்குரியவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இதனால் உங்களின் மரியாதை குறைவதோடு குடும்பத்தாரின் அலட்சியத்தையும் சந்திக்க நேரிடும். இந்த வாரம் நீங்கள் வேலையில் உற்சாகமும் ஆற்றலும் இல்லாமல் இருப்பீர்கள். யாருடைய நேரடி தாக்கம் உங்கள் தொழிலில் தெரியும். அத்தகைய சூழ்நிலையில் இழந்த ஆற்றலையும் உற்சாகத்தையும் மீட்டெடுக்க நீங்கள் ஒரு புத்தகத்தை படிக்கலாம் அல்லது உங்களுக்கு பிடித்த இசையை கேட்கலாம். தொழில்முறை படிப்பில் சேர விரும்பும் மாணவர்களுக்கு இந்த வாரம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களின் முந்தைய கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். அதனால் உங்கள் விருப்பப்படி எந்த ஒரு நல்ல கல்வி நிறுவனத்திலும் சேர்க்கை பெற முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. உணர்ச்சி ரீதியாக இந்த வாரம் உங்களுக்கு நன்றாக இருக்காது. ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பல பெரிய முடிவுகளை எடுப்பதில் குழப்பமான நிலையில் இருப்பீர்கள். இதனால் உங்களின் மன உளைச்சலும் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து சனி உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இதன் காரணமாக உங்கள் லாபத்தில் பெரும் பகுதியை சேமிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த கூடுதல் பணத்தை ரியல் எஸ்டேட் திட்டத்தில் அல்லது நிலச்சொத்தில் முதலீடு செய்வதன் மூலம் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கலாம். சிலருக்கு குடும்பத்தில் புதிய விருந்தாளியின் வருகையால் கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். இதன் மூலம் வீட்டில் புதிய உணவுகள் தயாரிக்கப்படும். மேலும் நீண்ட நேரத்திற்கு பிறகு முழு குடும்பத்துடன் அமர்ந்து நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். வெளிநாடு தொடர்பான வியாபாரம் செய்பவர்கள் சில சட்ட சிக்கல்களால் தொழிலில் முன்னேற்றம் காண்பதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். எனவே உங்கள் ஆவணங்களை ஆரம்பத்திலிருந்தே தயாராக வைத்திருப்பதன் மூலம் பல வழிகளில் உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். கல்விக்காக வெளியூர் செல்ல விரும்பும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான பயணம் அமையும் வாய்ப்பு உள்ளது. எனவே நீங்கள் இந்த திசையில் முயற்சி செய்தால் உங்கள் முயற்சிகளை தொடரவும், ஏனென்றால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி.
வாழ்க வளமுடன். வணக்கம். துலாம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 12ஆம் வீட்டில் கேது அமைவதால் இந்த வாரம் உங்கள் உடல்நிலையில் சற்று எச்சரிக்கையாக இருப்பீர்கள். இதன் காரணமாக முன்பை விட நன்றாக சாப்பிடுவதை நீங்கள் காணலாம். எனவே உங்கள் வாழ்க்கை முறையை ஆரோக்கியமாக வைத்து நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கவும். இந்த வாரம் பலர் தங்கள் முந்தைய நிதி சிக்கல்களிலிருந்து இறுதியாக நிவாரணம் பெறுவதைக் காணலாம். இந்த நேரத்தில் அந்த குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் பங்குதாரர் யாரை பற்றி தவறாக புரிந்து கொண்டீர்களோ, உங்கள் கடினமான காலங்களில் உங்களுக்கு முழு ஆதரவை வழங்கியுள்ளனர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த காரணத்திற்காக உங்கள் பணத்தில் சிலவற்றை அவர்களுக்காக செலவழித்து அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கலாம். இந்த வாரம் நீங்கள் வீட்டு வேலைகளில் ஆர்வம் காட்டலாம் மற்றும் வீட்டில் உள்ள மற்ற பெண்களுக்கு உதவலாம். இது குடும்பத்தில் மரியாதையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் மற்ற உறுப்பினர்களுடன் உங்கள் உறவுகளை வலுப்படுத்தவும் உதவும். இந்த வாரம் நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உங்களை நம்பிக்கையுடன் வைத்திருப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் தைரியமாக சூழ்நிலையை எதிர்கொள்ள முடியும். மேலும் இந்த பதவிக்காலத்தில் உங்கள் திறமைகள் மற்றும் அனுபவத்தில் வேலை செய்வதிலும் அதிலிருந்து சரியான பலன்களை பெறுவதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் அதிகம் படிக்காத மாணவர்கள் ஆன்லைன் படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம். இது அவர்களின் திறன்களை மேம்படுத்த ஒரு நல்ல வாய்ப்பை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் எதிர்காலத்தில் நல்ல பலன்களையும் காண்பார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியில் இருந்து உங்கள் ஐந்தாவது வீட்டில் ராகு இருக்கிறார். முந்தைய வாரம் உங்கள் மன அழுத்தத்தை அதிகரித்தது. ஆனால் இந்த வாரம் அந்த மன அழுத்தத்தை நீக்க முடிவு செய்யலாம். இதற்காக உங்களின் நெருங்கிய நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் சில நல்ல தருணங்களை செலவிட்டு உங்களுக்கு அமைதியை கொடுப்பதன் மூலம் உங்களை புதுப்பித்துக் கொள்வீர்கள். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல மற்றும் சத்தான உணவை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த அனைத்து வகையான சொத்து தொடர்பான பரிவர்த்தனைகளும் இந்த வாரம் முடியும். இது உங்களுக்கு பயனளிக்கும் மற்றும் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பதில் நீங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் உங்களின் நகைச்சுவை தன்மையால் உங்கள் வீடு மற்றும் குடும்பத்தின் சூழ்நிலையை வழக்கத்தை விட மகிழ்ச்சியாக மாற்றுவீர்கள்.
இதனுடன் உங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் சிலரும் இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான மாலை உங்கள் வீட்டிற்கு வரலாம். இந்த வாரம் நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற வேண்டியிருந்தால் அல்லது உங்கள் தொழில் தொடர்பான ஏதேனும் முக்கியமான முடிவை எடுக்க வேண்டியிருந்தால் இந்த நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் அவசரப்பட வேண்டாம். ஒவ்வொரு முடிவையும் கவனமாக சிந்திக்கவும். வேலை தேடும் இந்த ராசி மாணவர்கள் இந்த வாரம் வேலை கிடைக்க அதிக நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். தேவைப்பட்டால் உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் உதவியையும் நீங்கள் பெறலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. இந்த வாரம் நீங்கள் ஓய்வெடுக்கவும், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சில மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடவும் உங்கள் பிஸியான வாழ்க்கையிலிருந்து சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும். ஏனெனில் இது உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் வாய்ப்பு அதிகரிக்கும். உங்கள் சந்திரன் ராசியில் இருந்து சனி உங்கள் மூன்றாவது வீட்டில் இருக்கும்போது உங்கள் படைப்பாற்றலை சரியான முறையில் பயன்படுத்தினால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே உதவியுடன் உங்கள் நிதியை மேம்படுத்த முடியும். நிபந்தனை. அதன் மூலம் வரும் காலங்களில் நல்ல பலன்களை பெற முடியும். சமூக செயல்பாடுகளில் உங்கள் பங்கேற்பு சமூகத்தின் பல செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்பு கொள்ள உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகள் அனைத்தையும் நழுவ விடாதீர்கள். அவற்றை சிறந்த முறையில் பயன்படுத்த முயற்சிக்கவும். இந்த வாரம் எப்போது வேண்டுமானாலும் பணியிடத்தில் உள்ள ஒருவர் திடீரென்று உங்கள் வேலையை ஆராயலாம். இதன் காரணமாக உங்கள் வேலையில் ஏதேனும் தவறு நடந்தால் அதன் எதிர்மறையான விளைவுகள் உங்கள் தொழிலில் தெளிவாகத் தெரியும். அத்தகைய சூழ்நிலையில் அவசரமாக எந்த வேலையையும் செய்வதைத் தவிர்த்து அதை வெற்றிகரமாக முடிக்கவும். இந்த வாரம் நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். இல்லையெனில் உங்கள் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து நீங்கள் கண்டிக்கப்படலாம். இதன் காரணமாக உங்கள் வாரம் முழுவதும் சோகத்தில் கழிக்க அதிக வாய்ப்பு உள்ளது. எனவே உங்களின் சிறந்த செயல்திறனை வழங்க ஆரம்பத்திலிருந்தே உங்கள் கடின உழைப்பை தொடர்வது நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மகரம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன்.
நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. இந்த வாரம் சிறப்பு கவனத்துடன் ஓட்டுங்கள். உங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்திருங்கள், குறிப்பாக கூர்மையான திருப்பங்கள் மற்றும் குறுக்கு வெட்டுகளில். இல்லையெனில் நீங்கள் விபத்தை சந்திக்க நேரிடும். இந்த வாரம் உங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படலாம். இதன் மூலம் இதுவரை தேவையற்ற செலவுகளுக்கு பணத்தை வீணடித்துக் கொண்டிருந்தவர்கள் வாழ்க்கையில் பணத்தின் உண்மையான முக்கியத்துவத்தை இப்போது புரிந்து கொள்ள முடிகிறது. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து சனி உங்கள் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் இது போன்ற பல சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அங்கு உங்களுக்கு திடீரென்று பண உதவி தேவைப்படும். ஆனால் இந்த நேரத்தில் உங்களிடம் போதுமான பணம் இருக்காது, ஏனென்றால் நீங்கள் ஏற்கனவே செலவழித்திருப்பீர்கள். இந்த வாரம் குடும்ப உறவுகளில் ஏற்படும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் நீக்கி வெற்றி பெறுவீர்கள். இதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே சகோதரத்துவம் அதிகரிக்கும். இது போன்ற பல சூழ்நிலைகள் உருவாகும். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டுப் பெண்களுக்கு வீட்டு வேலைகளில் பங்கெடுத்து உதவுவது அவசியம். இந்த வாரம் நீங்கள் செய்த கடந்த கால முதலீடுகளை வலுப்படுத்தவும், உங்கள் எதிர்காலத்திற்கான சரியான திட்டங்கள் மற்றும் உத்திகளை உருவாக்கவும் உங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் எந்தவொரு முக்கியமான வேலையையும் செய்வதற்கு முன் நிச்சயமாக நிபுணர்கள், தந்தை அல்லது எந்த தந்தை நபரிடம் ஆலோசனை பெறவும். இந்த வாரம் மாணவர்களுக்கு கலவையான முடிவுகளை தரும். ஆனால் பெரும்பாலும் உங்களுக்கு வழக்கத்தை விட நேரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் தகவல் தொழில்நுட்பம், மருத்துவ அறிவியல், சட்டம், பேஷன் டிசைனிங், இன்டீரியர் டெக்கரேஷன் போன்ற பாடங்களை படிக்கிறீர்கள் என்றால் இந்த வாரம் உங்களுக்கு பலனளிக்கும், மேலும் பல நல்ல வாய்ப்புகளை தருகிறது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. உங்கள் உடல் நலம், பணியிடம் மற்றும் சமூக வாழ்வில் இந்த வாரம் நிகழும் பல நேர்மறையான மாற்றங்கள் மற்றவர்களுடன் வெளிப்படையாக தொடர்பு கொள்ள உதவும். இதன் காரணமாக உங்கள் தைரியமும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். மேலும் ஒவ்வொரு முடிவையும் எடுப்பதில் நீங்கள் முழு திறனையும் காண்பீர்கள். உறவினரிடம் கடன் வாங்கிய இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் எந்தச் சூழ்நிலையிலும் அந்த கடனை திருப்பித் தர வேண்டியிருக்கும். இதன் காரணமாக உங்கள் நிதி வரவு செலவு அலைச்சல், இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். உங்கள் குடும்பம் அல்லது நண்பர்களுடன் சுற்றுலா செல்ல இது ஒரு சிறந்த வாரம். இது உங்கள் மனதை இலகுவாக்குவது மட்டுமல்லாமல் அவர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்தவும் உதவும்.
உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து வியாழன் உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உங்கள் தொழில் வாழ்க்கையில் சிறந்த சாதனைகளை அடைய முடியும். இது தவிர உங்கள் ராசியில் அதிகபட்ச கிரகங்களின் இருப்பு உங்கள் பணியிடத்தில் முன்பை விட கடின உழைப்பாளியாகவும் அதிக உற்பத்தி மற்றும் திறமையானவராகவும் வெளிப்படுவீர்கள் என்பதைக் காட்டுகிறது. மேலும் கடினமான சூழ்நிலைகளை எளிதில் சமாளிக்க உதவும் மூத்த நிர்வாகத்தினரால் பாராட்டப்படுகிறீர்கள். வெளிநாடு செல்ல நினைக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வார நடுப்பகுதியில் நல்ல செய்திகள் கிடைக்கலாம். இருப்பினும் இதற்காக நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி கவனம் செலுத்த வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் நவம்பர் 25, 2024 முதல் டிசம்பர் 1, 2024 வரை. இந்த வாரம் நீங்கள் வேலை சம்பந்தமான பயணம் செல்ல நேரிடலாம். அத்தகைய சூழ்நிலையில் இந்த பயணம் உங்களுக்கு மிகவும் சோர்வாகவும் மன அழுத்தமாகவும் இருக்கும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து சனி உங்கள் 12வது வீட்டில் இருப்பதால் தேவையின்றி இப்போதே பயணங்களை தவிர்க்கவும். கிரகங்களின் நிலைப்படி இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு நிதி கண்ணோட்டத்தில் சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். இது தவிர சமூகத்தில் உங்கள் நிலையை வலுப்படுத்தவும் உங்கள் செல்வத்தை அதிகரிக்கவும் இந்த நேரத்தில் பல அற்புதமான வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த வாரம் பாத்திரங்கள் மற்றும் துணிகளை துவைப்பது போன்ற வீட்டு வேலைகளில் நாள் முழுவதும் செலவிடுவது பலருக்கு மிகவும் சுமையாக இருக்கும். எனவே உங்கள் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்த திட்டமிடுவது உங்களுக்கான ஒரே விருப்பமாக இருக்கும். இல்லையெனில் நீங்கள் விரைவாக வீட்டு வேலைகளில் சலிப்படையலாம். இது உங்கள் இயல்பிலும் அலட்சியத்தை காண்பிக்கும். வியாபாரத்தில் புதிய பங்குதாரரை சேர்க்க நீங்கள் நினைத்தால் இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும் முடிவை எட்டியது. இந்த வாரம் தங்கள் இலக்குகளை அடைய அனைத்து மாணவர்களும் திட்டமிட்ட முறையில் முன்னேற வேண்டும் மற்றும் இலக்கை அடைய தேவையான அனைத்தையும் பட்டியலிடுங்கள். ஏனெனில் இதை செய்வதன் மூலம் மட்டுமே உங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணாக்காமல் சேமிக்க முடியும். இது நல்ல செய்திகளைப் பெறவும் எதிர்காலத்தில் சிறப்பாக செயல்படவும் உதவும். நன்றி. வாழ்க வளமுடன்.